திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 180. விரும்புவர் முன்னை என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடைக்கொண்ட நீர் போல அரும்பொத்த மென்முலை ஆயிழையார்க்கு கரும்பொத்து காஞ்சிரங்காயும் ஒத்தனே. அதாவது இளமையாக இருக்கும்போது பெண்கள் இந்த இளமையாக இருக்கிற ஆண்களை விரும்பினாங்க. அவங்களே வயசானதுக்கப்புறம் வலுவிழந்து சுருங்கி போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு எட்டிக்காய் மாதிரி கசக்குறாங்க. அந்த நிலையில்லாத இந்த இளமை, இந்த உடல் இளமையாக இருக்கும்போது இருந்த உடம்பு தான் முதுமையில் இருக்குது. ஆனால் முதுமை வந்த உடனே யார் அந்த உடம்பை விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். எது நிலையானது எது நிலையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சென்று அடையணும் அப்படிங்கிறத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு பாருங்க. ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம் மான் மறித்த அணைய நோக்கின் மடந்தைமார் மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் அப்படிங்கிறார். அதாவது இந்த ஊன் சத ரத்தம் இந்த நீர் இதால் ஆனந்த நரம்பு இதால் ஆனந்த குப்பைங்கிறார் இந்த உடம்பை. இந்த ஊன் மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம், இது ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகக்கூடியது. இந்த மடந்தைமார்கள் மதிக்கும் இந்த மானுட பிறவி, அந்த உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த மங்கைமார் நாம் விரும்பி வருவாங்க. இந்த உடம்பு தளர்ந்து போயிடுச்சுன்னா யார் அதை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மானிட பிறவியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு. அதனால் இந்த அழியக்கூடிய உடம்பை வச்சு நம்ம அழிவில்லாத அந்த இறைவனை அவனுடைய திருவடியை சென்று சேர்றதுக்கான வழியை தேடிக்கிறணும். திருச்சிற்றம்பலம்.